கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது? ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது, எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு சரியில்லை, யார் கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் 1 Kumbham. ஏன்னா சனி சுக்கிரன், சுக்கிரன் சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ். ஆக்சுவலாக சனி சுக்கிரன் பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்த மாதத்தில் நடக்கும். இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம், அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது Kumbham, Thulam, அதே மாதிரி mithunam, இந்த 3 ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும், பெரிய சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன், பெரிய சக்ஸஸ் தானாக நடக்கும், பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ கிளாஸில் இருக்கிறது Mesham, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Simmam, அதுக்கப்புறம் Dhanushu. இந்த 3 ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது. பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல பண வரவுகள், தீர்க்கமான வெற்றி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Viruchigam, அதுக்கப்புறம் Meenam, அந்த 2 ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பெயர்ச்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி, அந்நிய மொழி, பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு, மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு. ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய, அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான ஒரு டைம் பீரியட். பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறது. ஸோ பேசிக்கலி கடல் கடந்த பிரயாணம், கடல் கடந்த விஷயங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்திடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு போன ஒரு டைம் பீரியடில் அது மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வேண்டாம்னு விட்டுருந்தீங்கன்னா அது இப்போ நடக்கும். அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டங்களில் கால் தொடை, அதே மாதிரி கால் முட்டி சம்மந்தப்பட்ட உபாதைகள், வீட்டில் ஃபேமிலிக்குள்ளே அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமாக பிரச்சனைகள், அப்பாவுடைய ஹெல்த்தில் ஆரோக்கியம் கவனமாக இருக்கிறது, இது மட்டும் பார்த்துட்டா போகிறோம். வேறு எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா லக்னம் அல்லது ராசியில் புதன் திக்பலத்தில் உட்காந்துருக்காரு. யார் எங்கேருந்து ஷூட் பண்ணாலும் நான் ரெடிடா வாடா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பீங்க. ஸோ பேசிக்கலி விருச்சிகத்துக்கெல்லாம் ஏ கிளாஸாக இருக்கும். பெரிய பெரிய மேடைகள், பெரிய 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 ஷோஸு, இல்லை பெரிய பெரிய நபர்கள், இவங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். அதாவது என்ன சொல்கிறது, மாலைகள் விழுகும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நாலாம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கு. அதனால் ஹெல்த்து, டிசிப்ளின் இது ரெண்டும் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லாத சண்டைகள், பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள் இதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் சூப்பராக உட்காந்துருக்கார். நீங்கள் என்ன பேசுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை குவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், அது நடந்துடும். ஸோ ரெண்டாவது என்னென்னா, ஏழாம் இடத்துல குரு வக்கரம் பெற்றிருக்காரு. ஸோ வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, தேவையில்லான்னு இருக்குது. இது மூலியமாக இருக்கும், இது முன்னாடி இருக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ திங்ஸ் are good அப்படின்னு பார்த்துக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணணும்? லக்னம் அல்லது ராசியில் புதன் இருக்கும் பொழுது எழுத்து, ஓவியம், கலைத்துறை, பேச்சுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் எரர், தப்பு தப்பாக கம்யூனிகேஷன் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்காது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. ஸோ விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் நரசிம்மரை மனசார வணங்கணும், அவ்வளோதான். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, இந்த டிசம்பர் மாதம் முழுக்க முழுக்க ஏ கிளாஸாக இருக்கும். பணத்துக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். மொபைல்லாம் வாங்குறது, விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சந்தோஷம்னா 75, பொருளாதாரம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை. சரி, இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். திருப்பாவை, திருவெம்பாவை இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும். படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.